puratchi thalaivar MGR அவர்கள் எட்டாவது வள்ளல் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெயர் வாங்கியிருப்பார். அந்த அளவுக்கு மக்களுக்கு உதவிகள் செஞ்சிருக்கார். நடிக்கும் போது சரி, அரசியலில் வந்து முதலமைச்சர் ஆன பிறகும் சரி, கஷ்டப்படுறான்னு யாராவது தெரிஞ்சிட்டா கர்ணனா மாறிடுவார். அந்த அளவுக்கு அந்த வாசகம் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொருந்தும். அவருடைய முக்கியமான திரைப்படங்கள் நிறைய, Marutha nattu ilavarasi, ரிக்ஷாக்காரன், Uzhaikkum karangal போன்ற திரைப்படங்களெல்லாம் Thiruppathi sami அப்படிங்கிறவர் தான் Fight master இருந்திருக்கார். அவர் ஃபைட்டு எல்லாமே ஹிட் ஆயிருக்கு. MGR படங்கள்ல ஃபைட் அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, MGR ஃபைட் பண்ணா ரசிகர்கள் தேட்டரில் விசில் பறக்கப்ப அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கு. அந்த அளவுக்கு ரசிகர்கள் எம்ஜிஆருடைய ஃபைட்டை, சண்டை காட்சிகளை ரசிச்சதுனால MGR படங்கள்ல அதிகமான சண்டை காட்சி வச்சிருப்பாங்க. சிவாஜி ஐயாவோட படங்களை விட MGR ஐயாவுடைய படங்கள்ல சண்டை காட்சிகள் அதிகமா இருக்கும். அப்போ ஃபைட்டர்ஸ் ரொம்ப முக்கியத்துவம் உள்ளவங்களா இருப்பாங்க MGR படத்துல. அப்போ Thiruppathi sami அப்படிங்கிற ஒரு ஃபைட்டர்ஸ், அவருக்கு எல்லா கலரி வித்தையெல்லாம் தெரியுமா? அதாவது சிலம்பம், குத்து சண்டை, ஃபைட்டு, ஜம்ப் பண்றது எல்லா வித்தையும் தெரிஞ்சதுனால தொடர்ந்து MGR அவர்களுக்கு அவர் தான் Fight master இருந்திருக்காரு. அவரு மட்டும் இல்லாம அதிகமான ஃபைட்டு MGR படங்களை வைக்கிறதுனால ஃபைட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட பழகக்கூடிய அவங்க குடும்ப சூழ்நிலையை புரிந்தவரா MGR இருந்திருக்கார். அதனால ஃபைட்டர்ஸ் பொதுவாக என்னன்னா தீ கொளுத்திட்டு போய் விழுவாங்க, கீழே விழுகிற மாதிரி டூப்பா இவங்க தான் கொளுத்திட்டு போய் விழுவாங்க. எவ்வளோ உயரமான இடங்கள்ல இருந்து கீழே குதிக்கணும், car race, bike fight bike race, அதே மாதிரி கை ஒடிஞ்சு கால் ஒடிஞ்சு இப்படி என்ன விபத்து ஏற்பட்டாலும் அது ஃபைட்டர்ஸ் தான் ஹீரோக்களுக்கு டூ போட்டு நடிப்பாங்க. அப்போ ஒரு ரிஸ்க்கு, கிட்டத்தட்ட போர்ல போய் ஒரு ராணுவ வீரர் மாதிரி தான் ஒரு ரிஸ்க் எடுக்கிற ஒரு சூழல்ல தான் அவங்களுடைய தொழிலே இருக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்ட MGR இவர்கள் படுகிற கஷ்டம் இவங்க பிள்ளைய படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபைட்டர்ஸ், ஃபைட் மாஸ்டர்ஸ் அவங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்காகவே ஒரு பள்ளிக்கூடத்தை அவர் காலத்துல தொடர்ந்து தொடங்கியிருக்கார். அதே மாதிரி ஃபைட்டர்ஸ் பிள்ளைங்கெல்லாம் இலவசமா MGR பள்ளிக்கூடத்துல படிச்சு பெரிய பெரிய பதவிகளுக்கெல்லாம் போயிருக்காங்க. அதுல முக்கியமானது இந்த திருப்பதி சாமிங்கிற ஃபைட்டர், Fight master. அவருக்கு ஆறு குழந்தைங்க, அஞ்சு ஆம்பளை பிள்ளை, ஒரு பெண் குழந்தை. எம்ஜிஆருக்கு தீவிர விசுவாசமா இருந்திருக்கார். ஆஹ் ஒரு ஒரு அதுக்கு ஒரு சம்பவம் கூட சொல்லலாம். கும்பகோணத்துல நாடகத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது ஜம்ப் பண்ணி குதிக்கும் போது ஒரு கலசத்து மேல கால் வச்சு கால் பிசகி நரம்பு வெடிச்சு ரத்தம் வந்துருச்சான். என்ன பண்றது தெரியல. திடீர்னு அந்த Thiruppathi sami Fight master என்ன பண்ணிட்டாரு, வேட்டியை அவுத்துட்டு கிழிச்சு MGR மேல அந்த கால் ரத்த வரத்துல கெட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் காப்பாத்திட்டாரு. அப்பதான் உணர்ந்தாராம், ஃபைட்டர்ஸுங்கிறத மூர்க்கத்தனமா முரடா சண்டை போடுவாங்களே தவிர அவங்க மனசு ரொம்ப இலகிய மனசு அப்படிங்கிறத MGR கண்டுபிடிச்சிட்டார். ஸோ அவங்க வாழ்க்கைக்கு அவங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி தான் அந்த பள்ளிக்கூடத்தை ஃபைட்டர்ஸ் பிள்ளைகளுக்காக ஆரம்பிச்சார். அப்படி இந்த Thiruppathi sami அப்படிங்கிற அந்த ஆறு பிள்ளைகளுமே அவர் பள்ளிக்கூடத்தில் படிச்சு பெரிய பெரிய இடத்துக்கு பெரிய பெரிய பதவிக்கு போயிருக்காங்க. அதை உருவாக்கி தந்தவர் எம்ஜிஆர். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் மக்களுக்கு செஞ்சு எட்டாவது வள்ளல் அப்படிங்கிற அந்த பேர் பொருத்தமா வந்தது எம்ஜிஆருக்கு தான். அந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காரு, செஞ்சிருக்காரு ஐயா எம்ஜிஆர். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திப்போம். நன்றி.